அடடா என்ன அறிவு! நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு அடடா என்ன அறிவு கதை சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பட்டனை அழுத்துங்கள். பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்யுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். சிவா மூர்த்தியிடம் மேற்பார்வை பணியில் நடந்தது பற்றி ஆர்வமாக கேட்கிறார். மூர்த்தி ஒரு அறையில் மேற்பார்வை செய்யும்போது ஒரு மாணவர் மெதுவாக பேசுவதை கண்டுபிடிக்கிறார். மாணவர் பெயர் தெரியவில்லை என்பதையே பதிலாக சொல்லி நண்பன் கேட்டபோது தவறாக புரிந்து சண்டை போடுகிறான். மூர்த்தி அந்தச் சம்பவத்தை சிவாவிடம் சிரித்துக்கொண்டே சொல்கிறார். சிவா, ஆங்கிலத் தேர்வுக்கு மேற்பார்வைக்கு செல்வது. மாணவர்கள் தேர்வுக்கு தயாராக இருக்கிறார்கள். சிவா ஒரு மாணவனை கவனிக்கிறார். அவனிடம் பல விடை குறிப்புகள் இருப்பதை கண்டுபிடிக்கிறார். மாணவனுடைய பிட்சீட்டில் உள்ள அனைத்து வினாக்களும் வினாத்தாளில் இருப்பதைக் கண்டு சிவா ஆச்சரியப்படும். சிவா மாணவனிடம் நியாயமான முறையில் சிந்திக்கச் சொல்லி அறிவுரை கூறுகிறார். அடுத்த தேர்வில் மாணவன் நியாயமாக எழுதுகிறார். மற்ற ஆசிரியர் கவனித்தபோது எதுவும் பிடிக்கவில்லை. முடிவில் மாணவன் தேர்ச்சி பெற்றிருந்தான் என்பதை சிவா மகிழ்ச்சியுடன் பார்க்கிறார்.